பாருங்கள், இதுதான் பனிவரகு. இன்றைக்கி பனிவரகு வந்து அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதை எடுத்து ஒரு 2-3 நாளைக்கு காய வச்சுங்க, செம்மண் கட்டி அதுக்கு மேலே இதை உரலில் போட்டு, இதுக்கு பேர் ஒக்கிராமன் அப்படின்னு சொல்லி இந்த வட்டாரத்தில் சொல்கிறாங்க. அழகாக புடைக்கிறீங்கண்ணா.
இது வந்து பலகாரம் செய்யலாம்.
பலகாரம் செய்யலாங்கண்ணா. ஐயாவோடைய தோட்டத்தில் விதைக்கிறதுக்காக எல்லா சிறுதானிய விதைகளும் வச்சுருந்தாரு. இதை நாம் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக கிடச்சிச்சிங்க. சிறுதானியத்தினுடைய பேர் எல்லாமே இருக்குது. ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிலோ விதைக்கலாம், எத்தனை நாளில் விளையும், எந்த பட்டத்தில் விதைக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பேப்பரில் எழுதி தந்தாருங்க. வேருக்கு நீர் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்குற பதிவுங்க பனிவரகு அறுவடைங்க. இந்த சிறுதானியத்தில் பனிவரகும் ஒரு சிறந்த பயிருங்க. இந்த மலை கிராமங்க இந்த இடம், அதாவது சேலம் மாவட்டம் ஏற்காடு மலையிலைங்க இந்த இடம் இருக்குது. இந்த இடத்தின் பேருங்க நல்லூர் கிராமம். நல்லூர் கிராமத்தில் இருந்துங்க ஒரு நீங்கள் நடைப்பயணமாக வந்தீங்கன்னா சாமிக்கரங்காடுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இந்த பனிவரகு அறுவடை நடந்துகிட்டு இருக்குது. பாருங்கள், நம்மளுடைய மலையினுடைய பள்ளத்தாக்கில் இருக்கிறோம். சுற்றி மலை தெரியும். இது எல்லாமே மலைங்க. எல்லாம் ஏற்காடு மலையினுடைய நடுப்பகுதியில் இருக்கிறோம். இந்த மலையினுடைய பள்ளத்தாக்கில் தான் இந்த நிலம் இருக்குது. இந்த கிராமத்தில் தான் இங்கே பனிவரகு நடந்துகிட்டு இருக்குது. சின்ன சின்ன வயலாக இந்த இடத்துல நிறைய இடத்துல இந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதையெல்லாம் ஆளுங்களை விட்டு அறுத்து ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அதை பிரித்து எடுத்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறாங்களாம். இது எப்போ நடுறாங்க, எப்போ அறுவடை பண்ணுறாங்க அப்படிங்கிற விவரங்களையெல்லாம் நம்ம விவசாயி அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அண்ணா, இது எந்த ஊருங்கண்ணா?
நல்லூர்ண்ணா.
நல்லூர். என்ன மாவட்டம் அந்த மாதிரிங்கண்ணா?
சேலம் மாவட்டம், ஏற்காடு வட்டம், நல்லூர் கிராமம், சாமிக்காரம்பேடு காடு,
ஆ ம் நல்லூர்லேருந்து இந்த இடத்துக்குங்கண்ணா? சாமிக்கரங்காடு. உங்கள் பேருங்கண்ணா?
ராமர்.
ராமன்.
ராமர்.
ராமர்.
ஆ,
அண்ணா, நீங்கள் எத்தனை ஆண்டாக இந்த பனிவரகு சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
இது ஒரு 10-20 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
10-20 வருஷமா.
ஆனால் இந்த சிறுதானியத்தில் வந்து இந்த பனிவரகு வந்து முக்கியமானதுங்கண்ணா.
ஆமாம்.
எப்போங்கண்ணா நீங்கள் இதை வந்து விதைப்பீங்க?
சித்திரை மாதம் லாஸ்ட்டு தேதியில் வச்சுக்கலாம்.
சித்திரை கடைசி வாரத்தில் வச்சுருவீங்க.
ஆமாம்.
விதைச்சி தண்ணி விடுவீங்களா இல்லை அதே வந்துருமாங்கண்ணா?
அதே தாண்ணா, மழை தான், இயற்கை தான், இயற்கை தான்.
இயற்கையாக தான் வந்துடும். ஓ, ரைட் ரைட்டு. இப்போ நீங்கள் வந்து ஏற்காட்டினுடைய மலையிலேயே இருக்கிறீங்க.
ஆமாம்,
இங்கே வந்து காப்பி தான் விளையும்பாங்க. இந்த பனிவரகுலாம் எப்படிங்கண்ணா வருது?
வருண்ணா. இங்கே இந்த காட்டு இங்கே வந்து நல்லூர் கிராமத்தில் வந்து இப்போ காப்பி வராதுண்ணா, வராது.
வராது.
ஈட்டு பூமினால வராது.
ஓ ரைட். இப்போ இந்த இடத்துக்கு வரதுன்னா வழி எப்படிங்கண்ணா வருது? அதாவது ஏற்காட்டிலேருந்து இங்கே வர்றதுக்குன்னா 24 கிலோமீட்டர்.
24 கிலோமீட்டர்
அதாவது மலையோட கொஞ்சம் கீழே வந்துடுறோம். இது இங்கே இந்த பனிவரகு தான் பண்ணுறீங்களா இன்னும் வேறு பண்ணுறீங்களாங்கண்ணா?
கீழே கீழே. என்ன பனிவரகு, சாமை, கேழ்வரகு, இதெல்லாம் பண்ணுறோண்ணா.
ம், கேழ்வரகு. இது மூணும் வந்து இந்த சிறுதானியத்தில் பண்ணுறீங்க.
ஆமாம், சரி தானே பண்ணுறோம்.
அது எல்லாம் இயற்கையாக பண்ணுறீங்களா எப்படிங்கண்ணா?
இயற்கை தான், இயற்கை.
இயற்கை தான். இது வரையும் ஒரு ஏதாவது குப்பை உரம் இந்த மாதிரி ஏதாச்சும் போடுவீங்களா? தொழு உரம் இந்த மாதிரி மாட்டுச்சாணம் அந்த மாதிரி தான் போடுவீங்க.
ஆனால் இது மாட்டு சாணம் தானே அதிகம், மாட்டு சாணி தான்.
ஓ, ரைட் ரைட்டுங்க. இப்போ எவ்வளோ நாள்ங்கண்ணா இது வருதுங்கண்ணா இந்த பனி வரகு?
3 மாதம் 90 நாள்
3 மாதத்தில் 90 நாளில் வந்துடும். நல்லா மழை பெஞ்சாலும் அவ்வளோ இதில் வந்துடுதுங்கண்ணா.
வந்துடும் வந்துடும்.
இது கொஞ்சம் எல்லாம் களை ஏறிடுச்சாங்கண்ணா, புல்லெல்லாம் இது கொஞ்சம் எவ்வளோ புதையாக தெரியுதுங்கண்ணா இப்போ அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறது.
ஆமாண்ணா, இது களை வெட்டாத விட்டுட்டோம்.
ஆடா சரி சரிங்க.
வருமானம் பயிர் அதிகமாக இல்லாதனால களை வெட்டாத விட்டுட்டோம்.
ஆடா சரி சரிங்க. இது எவ்வளோங்கண்ணா உங்களுக்கு இது விளைச்சல் கிடைக்கும்? இது எவ்வளோ இடங்கண்ணா, எவ்வளோ இடத்துல எவ்வளோ கிடைக்கும், அது மாதிரி ஏதாச்சும் கணக்குங்கண்ணா?
அது கணக்கு வந்து சொல்ல முடியாதுண்ணா.
சரி
ஒரு இதில் அதிகமாக வரும், ஒரு இதில் கம்மியாக வரும்.
வரும். ஆ ஆ ஆ.
அது வரும்.
பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குதுன்னு பனிவரகு. விவசாயி அவர்கள் இந்த இடத்துலங்க ஒரு 2 இடத்துல நிலம் இருக்குது. இங்கே அறுவடை செஞ்சு அங்கே டிராக்டர் வந்து தாம்போட்டிகிட்டு இருக்குது. அங்கே எடுத்துகிட்டு போகிறாரு. அதுக்காக அங்கே கட்டு கட்டி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலத்துல அறுவடை முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட முடிகிற கண்டிஷனு.
இது நல்லா அறுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும் நெல் மாதிரி.
ஓஹோ, ஆ ஓ ரைட் ரைட்டுங்க.
அது நல்லா இருக்குது. களை வெட்டின காட்டு மாதிரி அது அது நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குது.
இந்த வரவு தான் கொஞ்சம் தெரியுது.
இந்த பையன் எடுத்து போயிருங்க.
பனிவரகு அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க பாருங்கள். குதிரைவாலி பாருங்க விளைஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் அறுவடைக்கு இன்னும் ஒரு மாதம் ஆயிருங்க. இது
ஆமாம், மழை சரியில்லாமல் இருந்தாக்கா.
இதுதான் குதிரைவாலி.
அவ்வளோ நாள் ஆகாது, இன்னொரு 20 நாள் வந்துருமா.
இந்த வயலில் பனிவரகு இருந்துச்சுங்க, முழுசாக அறுத்துட்டாங்க. இப்படி டிராக்டர் வச்சு தாம்போட்டுறாங்க.
விவசாயி அவர்கள் முத நாள் வந்துங்க இந்த பனிவரகு அறுவடை செஞ்சு இந்த இடத்துல வச்சுட்டு போயிருந்துருக்கிறாரு. மழை பெஞ்சிருச்சு. மழை பெஞ்சு படத்தாக்கடியில் தண்ணி போனதுனால இப்போ டிராக்டரில் தாம்போட்டும் போது கீழே வந்து வதி மாதிரி ஆயிடுச்சு. திரும்ப இந்த இடத்த மாற்றி தான் தாம்போட்டணும் அப்படின்னு சொல்லி திரும்ப வேறு இடம் மாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மழை வர மாதிரி இருக்குதுங்க. இப்போ கூட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி 4 துளி வந்துச்சு. விவசாயத்தில் பாருங்கள், அறுவடை பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்காட்டி எவ்வளோ சிரமம் இருக்குதுன்னு. அதுவும் இந்த சிறுதானியத்தையெல்லாம் இவ்வளோ பனிவரகையெல்லாம் விளைவிக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆனால் இந்த நீங்கள் டிராக்டர் வந்து இந்த மலைப்பகுதிக்கெல்லாம் கொண்டு வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, இது ரொம்ப சிரமமாக இருக்குது.
ஆமாம் சார்.
அது எப்படிங்கண்ணா?
சிரமம் தான் சார் இருக்குது.
அதான் இதாங்க.
இது இப்போ வந்து 5 வருடமாக தான் இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு மாடு, நாட்டு மாடு வச்சு தாம்பு ஓட்டுவாங்க.
நான் இங்கே நாட்டு மாடு இருக்குதுங்கண்ணா.
இருக்குதுங்க. இப்போ ஒரு சில இது எல்லாமே கம்மியாகிட்டு வருது.
ஓ ரைட்டுங்க, சரிங்க.
நாட்டு இனமும் வந்து அழிஞ்சிட்டு தான் வருது. ஆனால் அதிகமாக பெருகலை. ஆனால் அதுக்கு பிறகு ஆமாங்க,
அதனால் இந்த டிராக்டர்லாம் எடுத்துகிட்டு வரது சிரமம் தான் கொஞ்சம்.
சிரமமாக இருக்குது மலை பகுதியில் இறக்குறதுக்கு.
அதாங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா இந்த வரப்புலாம் இறக்குறதுக்கு ரொம்ப சிரமம்.
ஆமாம், வரப்பில் நீங்கள் இறக்கும்போது ரொம்ப இதாக தான்.
ஆமாம் சார்.
திரும்ப ஏறும் போதுங்கண்ணா
ஏறும் போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதுக்கு வெயிட்டு ஒரு பக்கம் கொடுத்து தான் போகணும்.
போகணும்.
ஆமாங்க.
ஆனால் இந்த பனிவரகு இந்த உங்களுடைய இந்த நல்லூர் கிராமத்தில் எத்தனை ஏக்கராங்கண்ணா தோராயமாக இருக்கும்?
இருக்குது சார், 100 ஏக்கர் இருக்குதுங்க.
பனிவரகு மட்டுமா இல்லை
வரகு எல்லாம் கலந்து போட்டிருக்காங்க.
என்னென்ன ரகங்கண்ணா?
இது சாமை போட்டிருக்காங்க, வரகு போட்டிருக்காங்க.
ஆ
இப்போது வந்து இந்த அறுவடை காலத்தில் வந்து வரகு சீசனுக்கு தகுந்த மாதிரிங்க பண்ணியிருக்காங்க.
வரகு. ஆ ஆ ஆ ஓ, சாமை, வரகு, பனிவரகு.
இப்போ அறுவடை ஆகிட்டுருக்கு. ஆமாங்க, இப்போ 2 மட்டும் போட்டிருக்காங்க.
எது சாமியும் பனிவரகு மட்டும்?
ஆமாம் ஆமாங்க.
ஓ சரிங்க.
அடுத்து இனி பார்த்தீங்கன்னா இது ராக்கி போடுவாங்க, கேழ்வரகு.
அது எப்போங்கண்ணா போடுவாங்க?
அது இந்த மாதம் ஆடி 18ன்னு சொல்லிட்டு 18 பட்டம்னு சொல்லிட்டு அது பண்ணுவாங்க.
ஓ, ஆடி கடைசிக்கு.
ஆமாங்க.
ரைட் ரைட்டுங்க.
அடுத்து புரட்டாசி பட்டம்னு சொல்லி 2 பட்டம் போடுவாங்க.
ஓ, புரட்டாசி பட்டம் போடுவாங்க.
ஆமாம்.
எல்லாமே மானாவாரி தான்.
மானாவாரி தாங்க,
ஓ, நல்லா 100% இயற்கையாக வாழ்கிறீங்க.
இயற்கையாக தான் இருக்குது.
அதாங்க.
அது மாடு இருந்ததுனால பரவாயில்லைங்க, மாட்டு சாணம் போட்டு இயற்கையாக பண்ணிகிட்டு இருந்தோம். 100% வந்து இயற்கையாக தான் சார் பண்ணிகிட்ருக்குங்க.
எத்தனை காலமாகண்ணா இப்படி இந்த இருக்கு
இது ஆண்டாண்டு காலமாக அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க முன்னோர்கள் இருந்து.
உங்கள் முன்னோர்கள் இருந்த? ஓ ரைட் ரைட்டுங்க. இப்போ தான் டிராக்டரே இந்த காட்டுக்கு வந்திருக்குது அப்படின்னா.
ஆமாம் சார், டிராக்டரே வந்து இப்போ தான் ஒரு 5 வருஷமாக தான் இங்கே வந்து இந்த ஏற்காட்டில் வந்து இங்கே பண்ணிகிட்ருக்கோம்.
அதான். ஓ சரிங்க. அதுக்கு முன்னாடி மாடு தான்.
ஆமாம், மாடு தாங்க, நாட்டு மாடு தான்.
ஏன்னா பனிவரகுலாங்கன்னா சாகுபடி குறைஞ்சிருச்சு. நீங்கள் இது இப்போ ஏற்காடுங்க உங்களது மலைப்பகுதியில் இங்கே வருதுங்கன்னா, நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்ட பகுதி, அங்கேயும் இந்த பனிவரகு வருமா எப்படிங்கண்ணா?
ஆ ஆஹா, வரும் வரும் சார், வரும் வரும்.
அங்கேயும் வரும். நாம் தான் ட்ரை பண்ணாத இருக்கிறோம்.
நம்ம தான் ட்ரை பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில இடமெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க.
அதாங்க. ஆ ஆ ஆ
இந்த பக்கம் கிருஷ்ணகிரி லைனு, இந்த பக்கம் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க.
கிருஷ்ணகிரி தருமபுரி பக்கலாம்.
தருமபுரி பக்கம் பண்ணுறாங்க.
சரி சரிங்கண்ணா.
வருது சார்.
எல்லா பக்கம் வருது.
சாமையெல்லாம் நல்லா பயிர் பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க.
ம் ம் அண்ணா நன்றிங்கண்ணா.
நன்றி சார்.
பனிவரகு வந்துங்க ஒரு அறுவடைக்கு வந்துங்க நீங்கள் விதைச்ச நாளையிலேருந்து ஒரு 65 நாளையிலேருந்து 90 நாளையில் நம்ம அறுவடை பண்ணிடலாமாமாங்க. இதே வந்து வரகாக இருந்தால் ஒரு 125 நாளையிலேருந்து 130 நாள் அப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி விவசாயி அவர்கள் சொல்கிறாருங்க. அதனால் பனிவரகு வந்து சீக்கிரமாக வந்துடும். வரகு வந்து ஒரு 30 நாள் இன்னும் ஒரு மாதம் சேர்த்து எடுத்துக்கும்.
இன்றைக்கி நம்ம பார்க்குறதுங்க பனிவரகு அறுவடைங்க. மழை வந்ததுனால பரவலும் போட முடியலைங்க. வந்து டிராக்டர் வந்து நல்லா சுற்றி ரவுண்டு வர அளவுக்கு போட முடியல. காட்டில் வந்து ஈரமாக இருக்கிறனால இறங்குது. அதனால் ரிவர்ஸ்லேயும் ஃப்ரண்ட்லேயும் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. ரொம்ப மெதுவாக தான் ஓட்ட வேண்டியது இருக்குதுங்க.
ஈஸியாக போய்க்கும், புல்லும் போய்க்கும். சாமி பள்ளத்துலேயே இதுலேயே கிளை விட்டு காலத்தில்.
நாம் அப்படி ம் அப்படின்னு யாருக்கு தெரியுமா?
ஆ.
இப்படி சேறு ஆகும்னு நினைக்கலையே.
சரி, நீங்கள்.
இதனுடைய இருக்கிற தாளையெல்லாம் மாட்டுக்கு வச்சுக்குவாங்களாமாங்க. நல்லா காய வச்சு இந்த மாதிரி பிரித்தோன்னே இப்படி வந்துடுதுங்க. இதை எடுத்து ஒரு 2-3 நாளைக்கு காய வச்சுங்க. செம்மண் கட்டி அதுக்கு மேலே இதை உரலில் போட்டு உருட்டி, அதாவது மர உருளையை பயன்படுத்தி உருட்டி பிரித்து குந்தாணியில் போட்டு குத்திங்க. அப்புறம் தான் சமையலுக்கு பயன்படுத்துகிறாங்க. இதில் இருக்கிற மேலே உமியெல்லாம் எடுத்துகிட்டு. ஆனால் நீங்கள் அங்கேருந்து அறுவடை பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படிங்கண்ணா பண்ணிகிட்டு இருந்தீங்க?
இது எதனா பண்ணி நம்ம மாடு விட்டு மேய்ச்சிருந்தோம். மாடு இல்லாததுனால இது வண்டி விட்டு மிதிப்போம்.
இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி மாடெல்லாம் பண்ணீங்கன்னா இப்போ எத்தனை வருஷமாக வண்டி?
ஒரு 5-6 வருஷமாக நம்ம வண்டியில் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
அதுக்கு முன்னாடி மாடுங்கண்ணா நீங்கள் சொந்தமாக வச்சுருந்தீங்க.
அதுக்கு முன்னாடி மாடு இருந்துச்சு.
சரி, ரைட்டு. இப்போ இது வந்துங்கன்னா இப்போ பனி வரகு அறுவடை முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சுண்ணா.
இப்போ ஆடி கடைசியில் முடிஞ்சிருச்சிங்கன்னா அடுத்தது இந்த வயல்லாம் என்ன போடுவீங்கண்ணா?
ஆமாண்ணா. என்ன கேழ்வரகு போடுவோண்ணா.
கேழ்வரகு.
ஆமாம்.
அது எந்த மாதம் போடுவீங்கண்ணா?
வர மாதம் போடுவோண்ணா. வர மாதம் ஆவணி போடுவோம்.
அதாவது ஆவணி கடைசி போட்டுருவீங்களாண்ணா? ரைட். அது எத்தனை மாதத்தில் விளைங்கண்ணா?
அது 3 மாதம்.
3 மாதத்தில் விளைஞ்சிரும்.
3 மாதம் 4 மாதம்.
4 மாதத்தில் வந்துடும். ஓ, ரைட் ரைட்டு. ஆனால் நீங்கள் தோராயமாக எவ்வளோ ஏரியாங்கன்னா இதை பனிவரகு பயிரிட்டு இருந்தீங்க?
என்ன ஒரு அரை ஏக்கரா போட்டுருந்தோண்ணா.
அரை ஏக்கரா.
அரை ஏக்கரா
இது எத்தனை கிலோன்னா உங்களுக்கு இதில் கிடைக்குங்கண்ணா?
ஒரு 100 கிலோ கிடைக்குண்ணா.
100 கிலோ கிடைக்கும்.
கிடைக்கும்.
இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கண்ணா? உங்களோட யூஸ்க்கா இல்லை மார்க்கெட்டில் போட்டுருவீங்களா?
மார்க்கெட்டு தாண்ணா.
என்ன மார்க்கெட்டில் போட்டுருவீங்க?
மார்க்கெட்டு தான்.
உங்களுக்கு தேவைக்கு வச்சுக்குவீங்களா?
நம்ம தேவை வச்சுக்கிட்டு மீதி மார்க்கெட்டுக்கு தான் போடுவோம்.
மீதி மார்க்கெட் போட்டுருவீங்கண்ணா. இன்றைக்கி என்னோடய விலை நிலவரம் தெரியுமாங்கண்ணா?
ஆனால் இன்றைக்கி தெரியாதுண்ணா, சந்தைக்கு போனால் தான் தெரியும். அங்கே மார்க்கெட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும்.
போனால் தான் தெரியும், பார்த்தா தான் தெரியும். மார்க்கெட்னா அது எங்கேங்கண்ணா இருக்குது?
அண்ணா செவ்வாப்பேட்டை தாண்ணா. சேலம்.
சேலம் செவ்வாப்பேட்டை.
சேலம் சேலம்
ஓ, இங்கே இப்போ ஏற்காட்டு மலை கிராமத்துலேருந்து நீங்கள் அங்கே எடுத்துகிட்டு போய் தான் ஆகணும்.
சேலம். ஆமாம் ஆமாம்.
இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டருங்கண்ணா வரும்?
36 40 கிலோமீட்டர்ண்ணா.
40 கிலோமீட்ரு.
ஆ
ஓ, சரிங்கண்ணா. ஆனால் சில விவசாயிகள் வந்து தங்களோட தோட்டத்தில் பனிவரகு சாகுபடி பண்ண விரும்பலாம்.
ஆமாண்ணா.
அவங்களுக்கு எதோ இந்த பனிவரகனுடைய விதை வேணும்னா உங்களால் தர முடியுங்களா?
தரலாம்ண்ணா, தரலாம்.
தரலாங்களா? நேரடியாக வந்தால் வாங்கிக்கலாம்.
நேரடியாக வந்தால் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்கண்ணா. சரி, ஆனால் உங்களுடைய இங்கே வர்றதுக்கான வழியை சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா ஏற்காடு, ஏற்காடு வெள்ளக்கடை நல்லூர்.
ஆ, சரிங்க. நல்லூரில் வந்து உங்களை என்னென்னு கேட்கணுங்கண்ணா?
ராமர்னு கேட்டால் சொல்லிடுவாங்கண்ணா.
உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா 89 03 22 16 20.
என்னோடய செல் நம்பர்.
20. ஆனால் உங்கள்கிட்ட பனிவரகு மட்டும்தான் இருக்குதா, இன்னும் வேறு ஏதாச்சும் விதை இருக்குதாங்கண்ணா?
பனி வரகு இருக்குது, சாமை இருக்குது, ஆரியம் இருக்குது, கேழ்வரகு.
ம் ம். ஓ, கேழ்வரகுங்கிற ஆரியம் இருக்குது.
ஆமாம், மூணும் இருக்குது.
ஓ, ரைட் ரைட். 3 இருக்குது.
ம்,
ஆனால் சில பேர் அவங்களுடைய சாப்பாட்டு கேட்டாலும் உங்கள்கிட்ட வந்து வாங்கிக்கலாங்களா?
வாங்கிக்கலாண்ணா, நேரடியாக வாங்கிக்கலாம்.
நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். சரிங்கண்ணா. ஏன்னா இதெல்லாம் இன்றைக்கி நவீன காலத்துலங்கண்ணா இந்த சிறுதானியத்துக்கு கவர்மெண்ட் வந்து நல்ல மிகவும் முக்கியத்துவம் தந்திருக்குதுங்கண்ணா.
ஆமாண்ணா.
இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு சில பேர் பனிவரகெல்லாம் வாங்கி சமைக்க விரும்பலாம்.
ஆமாம்,
உங்களை நிச்சயமாக தேடி வருவாங்க.
வரேண்ணா.
ஏன்னா நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இதை விளைய வச்சிருக்கிறீங்கண்ணா. உங்கள் கூடயே இருந்து பார்க்குறேன்.
ஆமாண்ணா.
நிறையா தாட்டி மழை வந்துருச்சு, அதை மழையிலிருந்து அதெல்லாம் ஆளை வச்சு எடுத்து திரும்ப இந்த வயலில் வச்சு நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா. ஆமாங்கண்ணா.
உங்களுக்கு இதில் பெருசாக மீதி ஆகாதுன்னு எங்களுக்கு தெரியும்.
சரி சரிங்கண்ணா.
என்னென்னா உங்களுடைய இந்த சிறுதானியத்தினுடைய விளைவிக்கிறது உங்களுடைய கடைசி தலைமுறை மாதிரி இருக்குதுங்கண்ணா.
சரிங்க, ஓகேண்ணா.
இதெல்லாம் நீங்கள் எப்போவுமே நீங்கள் விளைவிக்கணுங்கண்ணா. மிக்க நன்றிங்கண்ணா.
ம், thank you.
இது வந்து பனிவரகு. இது நல்லா தேய்ங்கன்னா தேய்ச்சாலும் இப்படி அதான் புட்டெல்லாம் வராது.
ஆ வராது.
அதெல்லாம் வராதுண்ணே, அதெல்லாம்
அவ்வளோதான்,
ஓ,
மிஷினில் விட்டு உடைச்சா தான் வரும்.
சுத்தமாயிடுச்சு, அவ்வளோதான்.
இது அதுக்கு மேலே போட்டு உலக்கையில் போட்டு இது பண்ணணும்னா?
குத்தணும், இது மிஷினில் விட்டோம்னா அந்த மேலே இருக்கிற பொட்டு வந்துடும், அரிசி தனியாக
ஆ
அவ்வளோதான், சுத்தங்க இதுதான்.
வரும்.
சரி சரிங்க. இது பனிவரகு
தனி வரகு கொஞ்சம் போதுங்களா?
போதும். ஆ ஆ ஆ.
கொஞ்சம் இருந்தால்
இது வந்து சாமை, கொஞ்சம் கருப்பாக இருக்குது.
சாமான். ஆமாம்.
விவசாயி வந்துங்க பனிவரகை எப்படி பிரிச்செடுக்கிறது அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு அந்த உரல் இருக்குதுங்க. அதை காட்டுறதுக்கு கூட்டி போயிட்டுருக்கிறாரு. அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். இது காட்டு வழி பாதை தான், சின்ன தடத்தில் தான் போயிட்டுருக்குறோம். இப்போ நம்ம பகுதியில் நம்ம வந்து கல்லில் பார்த்துருப்போம் ஆரிக்கல்லை. இது வந்து மரத்தினால் ஆன ஆரிக்கல்லுங்க. எப்படி பிரிச்செடுக்கிறான்னு பார்க்கலாங்க. சுத்தம் பண்ணோன்னு இப்படி வந்துருங்க. 2 நாள் காய வச்சோன்னையும் இந்த மாதிரி காய்ச்சலாகி இப்படி வந்துடும். ஆரிக்கல்ல போட்டு, அதாவது மரத்திலான ஆரிக்கல்ல போட்டு சுத்தம் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் ஒக்கிராமன் அப்படின்னு சொல்லி இந்த வட்டாரத்தில் சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு பேர். நமக்காக இதை செஞ்சு காட்டுறாருங்க. பாருங்க, உள்ளார இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருச்சு வெளியே. இதனுடைய சந்து வழியாக இதனுடைய வழியாக வந்துடும் இப்படி சுத்தம் போது.
அண்ணா, நீங்கள் இப்போ சுத்தப்படுத்தி கொண்டாந்து மண் பிடிச்சி இதில் வச்சு சுத்தணுமாங்கண்ணா?
ஆமாண்ணா.
எப்படிங்கண்ணா அது?
இது வந்து மண் பிடிச்சி உடச்சி சுத்தம் பண்ணி குத்தி குக்கரில் போட்டு தான் ஆகணும்.
ஆ ஆ சரி, இதில் மண் பிடிச்சி இதில் வச்சு ஃபஸ்ட்டு சுற்றிடுறோம்.
சுற்றிறோம்,
சுற்றினோடனே இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக தனியாக வந்துடுங்களா?
வந்துடும்.
ஏ உரல்னாங்கண்ணா?
இதான் இந்த உரல் போட்டு குத்தி தான் அப்புறம் தான் சோறு ஆகணும்.
ஆ சரிங்கண்ணா. ஓ, இதுவும் மரத்தாலானது தான்.
மரத்தால் தான்
இதில் போட்டு குத்துனா இன்னும் சின்னதாக உடஞ்சிருங்களா ரெண்டா?
ஊற நல்லா அந்த பசை பூரா வந்துடும். உடஞ்சி விளையாண்டி வந்துடும். அரிசி நல்லா கிளியராக
ஓ, இன்னும் ஒன்று ரெண்டு அந்த மேலே அந்த உமி இருந்தாலும் வந்துடும்.
வந்துடும். பளிச்சுட்டு
சரி சரி சரி, அதுக்காக உரலை போட்டு அடைக்கணும்.
உரல் போட்டு வரலைங்க.
சரி, அப்புறம் அதை எடுத்துங்கன்னா?
அடுத்து புடச்சி எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறமா தான் சாப்பாடு செய்யணும்.
ஆ, அப்படியே சாப்பாடு குக்கரில் வச்சுக்கும் செஞ்சுக்கலாம்.
குக்கரில் செஞ்சிடலாம்.
அப்படியே சாப்பிட்றதே நம்ம சாப்பாடு மாதிரியே சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பாடு மாதிரி தான்.
சாப்பிட்ற மாதிரி தான்.
ஆ, சூப்பராக இருக்கும். அது சாப்பாடு நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குங்கண்ணா. ஓ ரைட் ரைட்டுங்க. உருளைக்கல் வச்சுருப்பாங்க, அதாவது ஆரியக்கல். பாருங்கள், இதில் போட்டு சுற்றினோன்னே எல்லாம் மேலே இருக்கிற உம்மியெல்லாம் வந்துருச்சு. இதை வந்து புடச்சிட்டு முறத்தில் போட்டு அதுக்கு மேலே இந்த உருளையில் போட்டு உலக்கையில் குத்தி அதுக்கு மேலே சமைக்கிறதுக்கு வந்துருங்களாமா. ஏங்கண்ணா அப்படிதாங்கண்ணா?
ஆமாண்ணா. ஆ
இந்த மாதிரி அப்படியே லெவலாக குத்துனா போதுங்கண்ணா.
ஆ ஆமாண்ணா. இதில் குத்தி அப்புறம் புடச்சி எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணியில் போட்டு அலசி குக்கரில் போட்டோம்னா ஊற வைக்கலாம் அது.
ஆ ஆ ஏதாவது ஊற வைக்கணுமாங்கண்ணா? அதெல்லாம் தேவையில்லை, ஊரெல்லாம் வைக்க தேவையில்லை, அப்படியே போட்டு விசில் விட்டால் போதும்.
ஆ ஆ
சரி சரிங்க. என்னது? ஓ, இதில் அதிரசமும் சுடலாம்.
இந்த அரைச்ச மனம் இதாகும். நல்லா எதாவது சுடலாம், நல்லாயிருக்கும்.
மாவு. ஓ, இதை அரைச்சி வந்து பலகாரங்களும் சுடலாங்கண்ணா.
பலகாரம் சுடலாம், நல்லா சுடலாம்.
சரி சரிங்க.
ஆ,
சாப்பாடாகவும் சாப்பிட்லாம், பலகாரம் பண்ணலாம்.
பலகாரமும் பண்ணலாம். ஆ,
இது பனி வரகு.
பனியாரம்.
அழகாக புடைக்கிறீங்கண்ணா.
ம்.
நான் பல காலமாக புடைச்ச அனுபவம்.
இந்த பொம்பளைங்களாம் இருந்தால் பூரா நாம்பு எடுத்து உள்ள கல் கில் இருக்குது பாருங்க. அதை இதெல்லாம் பூரா பளிச்சுன்னு அது ஆயணும்.
ஆமாம், அதையும் பொறுக்கி எடுத்துருவாங்க.
ஆச்சியில் போட்டு இதில் வந்து
ஆமாம் ஆமாம், ஆராய்ஞ்சு. ஆ ஆ ஓ ரைட் ரைட்டு, ஆராய்ஞ்சி எடுத்துருவாங்க.
ஆராய்ஞ்சி எடுத்துருவாங்க.
அதான் அதான்.
ஆராய்ஞ்சி எடுத்துட்டு அப்புறம் போட்டு அப்புறமா தான் மண்ணு பிடிச்சிட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு ஆராய்ஞ்சி இப்போ போட்டுட்டு அப்புறமா தான் போட்டு உடச்சிட்டு அப்புறமா தான் குத்தணும்.
ஆ ஆ ஆ அப்படி அப்போ தான் குத்தணும்.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு வந்து காய வச்சு ஆராய்ஞ்சி புடச்சிட்டு அப்புறம்தான் மண் கட்டிட்டு
ஆ மண் கட்டிட்டு உடச்சிட்டு பின்னி ஒரு ஆராய்வாங்க அரிசியை
இப்போ ஆரிக்கல்ல போட்டு இது பண்ணிவிட்டு அப்புறம் உலக்கையில் போட்டு திரும்ப ஆராயணும்.
போட்டு அப்புறம் மூடி இந்த அரிசி ஊற ஆராயணும். அரைச்சி சுத்தமாக வந்துடும்.
ஆராயும் போது சுத்தமாக வந்துடுது. சரி சரிங்க.
இது வந்து பலகாரம் செய்யலாம்.
பலகாரம் செய்யலாங்கண்ணா.
செய்யலாம்.
ஓ
ம். மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டோன்னு வச்சுக்க,
சரிங்கண்ணா. மிஷினில் கொடுத்து அரைச்சா இத்தனை வேலை கிடையாது. அப்படியே காய வச்சு கொண்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம்.
அரை உடச்சிடலாம்.
இது வந்து பாரம்பரியமான முறைனா இந்த மாதிரி
இது வந்து நல்லா கொஞ்சம் இது இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். ஆ அதான் அதாங்கண்ணா,
நம்ம இது பண்ணுறது அது மிஷினில் கொடுத்து கொஞ்சம் இது இருக்கும், குறையும்.
டேஸ்ட்டு குறையும். ஆனால் பாரம்பரியமான முறைனா இதுதான்.
இதுதான்.
இப்படி உரலில் போட்டு இடிக்கிறது இதெல்லாம் தான்.
ஆ இவங்க இங்கே தான் நம்மக்கிட்ட தான் இருந்துச்சு, எடுத்துகிட்டு போனாங்க அந்த கொட்டாய்க்கு.
அதான் அதாங்கண்ணா நீங்கள் போய் எடுத்துகிட்டு வந்தீங்க.
அது மாதிரி பண்ணுறது. ஆ ஆ
ஆனால் உங்கள் பேருங்கண்ணா?
ராமச்சந்திரன், நல்லூர்.
இந்த ஊர் பேருங்கண்ணா? நல்லூர்.
நல்லூர்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா, யாராச்சும் விவசாயிகளுக்கு ஏதாவது டவுட்டுன்னா உங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். விவசாயி அவர்களுடைய நம்பர் இதுங்க. நீங்கள் ஏதாச்சும் டவுட்டுனா பனிவரகினுடைய பிரித்தெடுக்கல் முறையில், விவசாய முறையில் ஏதாச்சும் டவுட்டாக இருந்தாலும் நம்ம விவசாயி அவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கலாங்க. ஆனால் மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா.
நான் சிறுதானிய வீடியோ எடுக்கும்போதுங்க ஒரு விவசாயினுடைய வீட்டில் எல்லா சிறுதானிய விதைகளும் வச்சுருந்தாரு. அது என்னென்னு கேட்டேன். அதை வந்து அவருடைய தோட்டத்தில் எடுத்துகிட்டு வந்து வச்சு அது என்னென்னு காமிக்கிறாரு. அதை நம்ம ஒன்று ஒன்றா கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. ஐயா, இதனுடைய விதை பேர் என்னங்க ஐயா?
இது காடக்கண்ணி.
அப்படியே அள்ளி காட்டுங்க.
ஆ, காடக்கண்ணி இது.
இது காடைக்கண்ணிங்களா?
ஆ.
ஆ சரிங்க.
இது குதிரைவாலி.
இது குதிரைவாலி.
ம்.
ஆ சரிங்க. ஆ ஐயா, இது என்னங்க ஐயா?
இது தினை.
தினை.
ம்.
இது வந்து செந்தினைங்களா?
ஆ, செந்தனை.
இதுலேயும் இன்னும் வேறு திணைகளும் வகைகள் இருக்குது இருக்குது.
இருக்கு இருக்கு இருக்கு. ம்.
சரிங்க.
பனி வரகு.
இது பனி வருங்களா ஐயா?
ஆமாம்.
ஆ இதுங்க ஐயா?
இது வரகு.
இது வரகு.
ஆ.
ஐயா இது என்னங்க ஐயா?
இது சாமை.
இது சாமைங்களா?
ஆ.
ஐயா இதுங்க ஐயா?
இது ஆரியம்.
இது கேழ்வரன்னு கூட சொல்லலாங்களா?
ஆ, கேழ்வரகு.
ஆ ஆரின்னு சொல்லலாம்.
ஆரியம்னு சொல்லுவோம். ம்.
ஐயா இது என்னங்க ஐயா?
இது கம்பு.
இது கம்புங்க.
கம்பு. ம்.
ஆ சரிங்க ஐயா.
ம். இது வெள்ளை சோளம்.
இது வெள்ளை சோளம்.
ஆ.
ஆ சரிங்க.
இது சிவப்பு சோளம்.
இது சிவப்பு சோளம்.
ஆ.
ஐயாவுடைய தோட்டத்தில் விதைக்கிறதுக்காக எல்லா சிறுதானிய விதைகளும் வச்சுருந்தாரு. இதை நாம் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக கிடச்சிச்சிங்க. இதெல்லாம் எப்போ விதைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் ஒரு பேப்பரில் எழுதி காமிச்சிருக்கிறாரு. இதில் பாருங்கள், சிறுதானியத்தினுடைய பேர் எல்லாமே இருக்குது. ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிலோ விதைக்கலாம், எத்தனை நாளில் விளையும், எந்த பட்டத்தில் விதைக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பேப்பரில் எழுதி தந்தாருங்க. இது பட்டம் எல்லாமே ஒவ்வொரு ஏரியாவுக்கும் மாறுபடுங்க. உங்களுடைய வேளாண் துறை அதிகாரியை நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களோட ஏரியாவில் நீங்கள் சிறுதானியத்தை நீங்கள் பயிரிடலாம்.
இப்போ அவருடைய தோட்டத்துலைங்க மக்காசோளத்துக்கு ரெயின் ஹோஸ் மூலிமா தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. நாம் ஒரு 100 ஆண்டுகளாக தாங்க நம்ம அரிசி சாப்பாட்டுக்கு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த நாம் இப்போ பார்க்குற இந்த சிறுதானியத்தில் தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறோங்க. தமிழ்நாட்டில் சிறுதானியங்கள் பார்த்திங்கன்னா அதிக விளையிற இடம் மலைக்குன்றுகளில் தான் இப்போ அதிகம் விளைஞ்சிட்டு இருக்குதுங்க. ஏற்காடு, சேர்வராயன் மலைக்குன்றுகள், கொல்லிமலை, ஏலகிரி மலை மற்றும் சிவகாசி, விருதுநகர் சைடு, திருவண்ணாமலை சைடு இந்த மாதிரி பக்கமெல்லாம் விளைஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. இது எல்லாமே நம்மளுடைய தமிழ்நாட்டு தேவைக்கு பத்தலைங்க. அதனால் சில கடைக்காரங்க எல்லாமே ஆந்திரா பகுதிகளில் தான் வாங்கிட்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதா தகவலுங்க. அதனால் சிறுதானியத்தை நம்ம அதிக அளவில் விளைவிக்கலாங்க. சரியான பருவ மழை பெய்கிற பகுதிகளில் நீங்கள் இந்த சிறுதானியத்தை விளைய வச்சு உங்களுடைய வீட்டு தேவைகளுக்கு எடுத்து பயன்படுத்தலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் என்னென்னாங்க, பருவமழை சரியாக பெய்யாதனால பல பகுதிகளில் எந்த மானாவாரி எல்லாமே வைக்கிறதில்ல. அவங்கெல்லாம் சொட்டு நீர், தூவல் மழை நீர், அதாவது ரெயின் ஹோஸு, ஸ்ப்ரிங்க்லரு இதெல்லாமே இருக்குதுங்க. இதையெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் தான் மக்காச்சோளம் விளைவிப்பீங்க, கடலக்காய் போடுவீங்க, அதாவது நிலக்கடலை போடுவீங்க. இந்த மாதிரி போடும்போதுங்க ஒரு சிறு பகுதியில் சிறுதானியத்தை விளைவிச்சு உங்களுடைய வீட்டு தேவைகளுக்கு பயன்படுத்துங்க. 3 வேளை அரிசி சாப்பாட்டில் ஒரு வேளை சிறுதானியத்தை நம்ம பயன்படுத்தினா நம்ம உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம சிறுதானியத்தை விளைவிச்சு நம்மளுடைய சந்ததியை நம்ம காப்பாற்றுவோங்க. எப்படி நாட்டு மாட்டை காக்கிறதுக்கு ஒரு நம்ம எல்லோரும் இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு புரட்சிகரமான விஷயத்தை செயல்பட்டு நம்ம நாட்டு மாட்டினுடைய விழிப்புணர்வை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தணுமோ அதே மாதிரிங்க இந்த சிறுதானியத்துக்கும் எல்லாரும் தன்னுடைய நிலத்தில் விளைவிச்சு ஒரு புரட்சியை ஏற்படுத்தி நம்மளுடைய உணவு தேவையில் சிறுதானியத்தை ஒரு பொருளாக டெய்லியும் ஒரு பொருளாக நம்ம சேர்த்தணுங்க. இதுதான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கணுங்க. ஆனால் கவர்மெண்ட்டும் பார்த்திங்கன்னா சிறுதானிய ஆண்டாக 2024-25 எடுத்து செயல்பட்டுச்சுங்க. அவ்வளோ முக்கியத்துவம் இந்த சிறுதானியத்துக்கு அரசாங்கமும் தந்துக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம தமிழ்நாடு அளவில் குறைந்த விவசாயிகளே பயிரிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து விளைச்சலும் மிகவும் கம்மியாக தான் கிடைக்குதுங்க. ஏன்னா நான் இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்துட்டு நான் பார்த்துட்டேன். நீங்கள் ஒரு ஏக்கரா விளைய வச்சாவே ஒரு 200 கிலோ வர்றதே பெரிய விஷயங்க. இது மானாவாரியாக வர்றது தாங்க. இந்த சிறுதானியத்தை விளைவிக்கிறது மிகவும் கஷ்டங்க. ஏன்னா கூட இருந்தே நம்ம பார்க்குறோம். அதனால் நீங்கள் இந்த சிறுதானியத்தை இந்த மாதிரி விவசாயிகிட்ட நேரடியாக நீங்கள் கொஞ்சம் கூடுதல் விலை கொடுத்து வாங்குங்க. அப்போ தான் அவங்க வந்து இந்த தொடர்ந்து இந்த சிறுதானியத்தை விளைவிப்பாங்க. இவ்வளவு நேரம் சிறுதானியங்களான பனிவரகு சாகுபடி முறையை பற்றி பார்த்தோம். பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. அனைவரும் அதிகமாக சிறுதானியத்தை வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டுங்க நம்ம சிறுதானியத்துக்கு கொஞ்சம் ஆதரவு தருவோம். அப்போ தான் இந்த சிறுதானியங்கள்லாம் காப்பாற்றப்படும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. அனைவரும் subscribe, bell button, like, comment செய்ய வேண்டுகிறோம். நன்றிங்க.